Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி எச்சரிக்கையான விஷயங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி மிக எச்சரிக்கையான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய இருபத்தி ஐந்தாம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? இந்த வெள்ளிக்கிழமை மகா நவமியானது வருது. அதே சமயம் அன்றுதான் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை ரெண்டுமே வருது. இந்த வரக்கூடிய அன்னைக்கு நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி யோகமானது உருவாகுது. இதனால் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு பயங்கரமான மாற்றங்கள் ஏற்பட போகுது. அது எந்த ராசிக்காரங்களுக்கு மாற்றங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்கள் ராசிக்கு இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நவ பஞ்சம யோகமானது உருவாக போகுது. இந்த நவ பஞ்சம யோகம்தான் அதிர்ஷ்டத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொடுக்க போகுது. அதுவும் பர்டிகுலராக இந்த மூன்று ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு பயங்கரமான அதிர்ஷ்டமானது கிடைக்க போகுது. அது எப்படி கிடைக்கும், இந்த நவ பஞ்சம யோகம் எந்த மாதிரியான சிறப்பு யோகம் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த யோகத்தை பற்றி முழுசாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சனிக்கு பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாயும் செவ்வாய் பகவானுக்கு ஒன்பதாவது வீட்டில் சனியும் இருக்கிறது. நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை அன்னைக்கு ஏற்படுது. இதனால தான் நவபஞ்சம யோகமானது உருவாகுது. இந்த யோகம்தான் மிகப்பெரிய யோகமாகவே கருதப்படுது. வேத சாஸ்திரங்கள் படி பல வகையான ராஜயோகங்கள் இருக்குது. அதில் நவ பஞ்சம யோகமும் ஒன்று. அந்த வகையில் சனிக்கு பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாயும் செவ்வாய் பகவானுக்கு ஒன்பதாவது வீட்டில் சனியும் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி விசேஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்படுது. மேலும் இதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கிறதுலே மிகப்பெரிய யோகமாக கருதப்படுது. இதுதான் நவ பஞ்சம யோகம் என்று ஜோதிடத்தில் குறிப்பிடப்படுது.
இந்த நவ பஞ்சம ராஜயோகத்தின் பலன் அனைத்து ராசிக்காரங்கள்லையுமே வந்து காணப்படும். ஆனால் இந்த சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை நேரத்தில் ஒரு பர்டிகுலராக மூன்று ராசிக்காரங்களுக்கு செல்வம் பெறுற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அந்த ராசிக்காரங்க யார் யார், அந்த ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி நவ யோகங்கள் உருவாகும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு யோகம் இருந்ததுன்னா என்ன மாதிரியான யோகங்கிற பலனை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு நவ பஞ்சம யோகம் உருவாயிருக்குன்னா துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு உருவாயிருக்கு. துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் உருவாயிருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. இந்த யோகத்தினால இந்த நேரத்தில் துலா ராசிக்காரங்க உங்களுக்கு புகழ் மற்றும் நற்பெயரோடு மரியாதை பெற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலையானது அமைய போகுது. உங்கள் ராசிக்காரங்களுக்கு காதல் விவகாரங்கள்லாம் வெற்றி பெறுவீங்க. உங்கள் காதல் அடுத்த கட்டமான திருமணத்துக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அந்த கனவு உங்களுக்கு நனவாகும். அப்புறம் எதிர்பாராத வகையில் நிதி நன்மைகள் பெறுவதற்கு யோகம் அமைந்திருக்கு. அந்த யோகம் அமைந்திருக்கும் போது கண்டிப்பாக நிறைய சேமிப்பு பண்ணுவது நல்லது. அதிக அளவிலான பணம் வந்து சேரும். கண்டிப்பாக பணம் வந்து சேருவதை எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. பணிபுரியக்கூடிய இடத்துல அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை நம்பி கொடுக்கக்கூடிய எந்த பொறுப்புகளையும் மிஸ் பண்ணிடாதீங்க. பொறுப்புகள் எல்லாத்தையுமே வந்து பொறுப்போடு செய்ய பாருங்க. ஆக மொத்தம் இந்த யோகத்தினால இந்த ஒரு டைம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லலாங்க. இந்த அதிர்ஷ்டத்தை கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யூஸ் பண்ணிக்கோங்க. காற்றுள்ள போதே தூக்கிக்கொள் என்ற பழமொழிக்கு ஏற்ப இந்த அதிர்ஷ்டத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகத்தினால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் உண்டு என்று உங்களுக்கான அதிர்ஷ்ட பலன் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ கணிச்சதை சொல்லிட்டேன், சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப துலா ராசிக்காரங்க நடந்து பலனடைங்க. நெக்ஸ்ட் ரெண்டாவதா எந்த ராசிக்காரங்களுக்கு இதே போல அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்குன்னா மகர ராசியில சேர்ந்தவர்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் என்ன மாதிரி இருக்குங்கிறத ஷேர் பண்றேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டம் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத நிறைய நிதி ஆதாயங்களை பெற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அட் the same time தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமான முன்னேற்றம் அடையலாம். அது மட்டும் இல்லாமல் பந்தயம், லாட்ரி மற்றும் பங்குகளில் நீங்கள் லாபம் ஈட்டுவது ஈஸியாக உங்களுக்கு அமையும். மேலும் வேலையில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெற்றியானது ஈஸியாக உங்களுக்கு பெற முடியும். பணிபுரியக்கூடிய இடத்துல கூட புதிய பொறுப்பு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய பொறுப்பை வந்து கரெக்டாக வந்து மேனேஜ் பண்ணி பண்ணிருங்க.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ உங்கள் ஆசைகள் மொத்தமாக நிறைவேறும். நீங்கள் வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, அந்த ஆசை நிறைவேறும். இல்லை வீடு வாங்கும்போது அந்த வீட்டில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, அந்த மாதிரி ஆசையும் நிறைவேறும். நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசைகள் நிறைவேறும். இந்த நவ பஞ்சம யோகத்தினால இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நாளாக வந்து அமையப்போகுது. ஸோ இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் உங்கள் ராசிக்கு உண்டு என்று ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு பலன் சொல்லப்பட்டிருக்குன்னா, கும்பம்ல பிறந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. கும்ப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்ட பலன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். கும்ப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்ட பலன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த யோகத்தினால மகிழ்ச்சியானது வீட்லேயும் சரி உங்களுக்கும் சரி அதிகரிக்கும். வாகனம், சொத்து இது ரெண்டுமே வாங்குறதுக்கு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த அதிர்ஷ்ட டைமை பயன்படுத்தி அதெல்லாம் வந்து வாங்குங்க. அப்புறம் வெளியூர் பயணம் செய்கிறதா இருந்தால் தாராளமாக இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளுங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக பலனை கொடுக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மரியாதை, புகழ் இது ரெண்டுமே பெறுவீங்க. அதற்கான டைமாக இந்த டைம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆக மொத்தம் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த யோகத்தினால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ கணிச்சதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக மொத்தம் மூன்று ராசிக்காரங்களுக்கு தாங்க இந்த யோகமானது உருவாயிருக்கு. மற்ற ராசிக்காரங்களை விட இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு இந்த யோகமானது அதிக பலனை கொடுக்க போகுது. அதனால தான் இந்த யோக பலனை தெளிவாக உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை இந்த மூன்று ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களோட ராசி இந்த வீடியோவில் இருந்ததுன்னா அவங்களும் இந்த வீடியோ பார்க்கும்போது பயனடைவாங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை ரொம்ப முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுது. நம்மள நிறைய பேருக்கு இது ஒரு சாதாரண நாள் அப்படின்னு சொல்லி விட்டுறோம். ஆனால் உண்மையாலுமே இது ஒரு சாதாரண நாள் கிடையாது. நம்மள நிறைய பேருக்கு இந்த நாளுடைய சிறப்பு பற்றி தெரியாமல் இருக்குது. இந்த நாளுடைய சிறப்பையும் இந்த நாளில் பெண்கள் கட்டாயமாக பண்ண வேண்டிய விஷயங்களை பற்றி அடுத்த ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கோங்க வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு. நம்ம எந்த ஒரு நல்ல காரியங்களும் செய்கிறதாக இருந்தால் அது இந்த நாளில் செய்கிறது ரொம்ப வெற்றி கொடுக்கும் என்றெல்லாம் சொல்லப்படுது. ஏன்னா இந்த நாளில் அவ்வளோ ஒரு பவரான ஒரு இது வந்து இருக்குது. அதனால தான் காலங்காலமாக இந்த நாள் ரொம்ப முக்கியமானதாக வழி வழியாக வழிபாடு வந்து செய்யப்பட்டுருக்கு. இப்போ காலப்போக்கில் நிறைய பேர் நிறைய அட்வான்டேஜ் இருக்கிறதுனால, அதாவது அட்வான்டேஜாக உலகம் வளர்ந்ததுனால இதெல்லாம் ஒரு நாள்னு சொல்லி கடந்து போயிட்டே இருக்கிறோம். ஸோ இனி அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளுடைய சிறப்பு என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்துக்கணும். அதனால தான் நான் இந்த நாளை பற்றி இவ்வளோ தூரம் உங்களுக்கு டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸுமே வந்து தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.